இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் கடந்த வாரம் ஐந்தாம் தேதி சென்னை ஒலிம்பிக் அகாடமி நேரு விளையாட்டு அரங்க வளாகத்துல விளையாட்டு வீரர்களுக்கு விருது வழங்குற விழா நடந்துச்சு. இதுல முதலமைச்சர் விளையாட்டு விருதுகள், நலிந்த நிலையில உள்ள விளையாட்டு வீரர்களுக்கு ஓய்வூதியம், எஸ்டிஏடி ஸ்டார் அகாடமி விளையாட்டு உட்கட்டமைப்புகளை திறந்து வைத்தல் மற்றும் பதினெட்டு சிறு உள் விளையாட்டு அரங்குகளுக்கு அடிக்கல் நாட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சிக்கு துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் தலைமையேற்றாரு. நிகழ்ச்சியில கலந்துகிட்ட அவரு விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கமளிக்கிற வகையில ஒரு சிறப்புரையாற்றினார்.
முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு மினி ஸ்டேடியம் இருக்கும் அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஒவ்வொரு மினி ஸ்டேடியமும் தலா மூன்று கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு வருகின்றது. முதற்கட்டமாக பத்து ஸ்டேடியத்தை முதலமைச்சர் அறிவிச்சார். அதுல நான்கு தொகுதிகளில் மினி ஸ்டேடியங்கள் ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்டு இப்ப விளையாட்டு வீரர்கள் அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதே போல சென்ற ஆண்டு இருபத்தி ரெண்டு மினி ஸ்டேடியங்கள் அமைக்கப்படும் முதலமைச்சர் அறிவிச்சார். அவற்றில் இன்னைக்கு பதினெட்டு மினி ஸ்டேடியத்திற்கான பணிகளை நாம துவங்கி இருக்கின்றோம். நான் சமீபத்தில் சட்டமன்றத்தில் அறிவிச்சேன், இந்த வருஷம் நாற்பது மினி ஸ்டேடியத்தை நாம கட்டி முடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதற்கான பணிகளை விரைவில் ஆரம்பிச்சு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துக்குள்ள அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வர அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம்.
துணை முதலமைச்சரோட வார்த்தைகளும் அவர் வழங்கிய ஓய்வூதியங்களும் தங்களோட வாழ்க்கையில ஒரு புது நம்பிக்கையை பாய்ச்சுவதா நிகழ்ச்சியில கலந்துகிட்டவங்க தெரிவிச்சாங்க.
முன்னாடி பார்த்தீங்கன்னா சிஎம் கிட்ட பேசுறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அதுவும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் என்ன கேட்டாலும் எங்களுக்கு உடனே பண்ணி தராங்க.
பெஸ்ட் கோச் அவார்டு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க two thousand twenty one and twenty டூக்கு. கோச்சஸ்க்கு வந்து ஒரு பெரிய வந்து மோட்டிவேஷனாக இருக்குது. இதனால் வந்து நிறைய கோச்சஸ் வந்து இன்னுமே வந்து முன்னாடி வந்து நிறைய இன்டர்நேஷ்னல்ஸ் உருவாக்குவாங்க.
மாற்றுத்திறனாளிகளும் சமம் அப்படின்னு சொல்லி நார்மலுக்கு ஈக்குவலாக எங்களை ட்ரீட் பண்ணுறாங்க. மூன்று சதவீத வேலை வாய்ப்புகள் கொடுக்கறதா இருக்கட்டும், ஹை கேஷ் இன்சென்டிவ் கொடுக்கறது, கிராஸ் ரூட் லெவல் பிளேயரை இன்டர்நேஷ்னல் லெவலில் எப்படி மெடல் அடிக்க வைக்க முடியுன்றதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே தமிழ்நாட்டிலே கொண்டு வந்திருக்காங்க.
இந்திய ஒன்றியத்தோட விளையாட்டு தலைநகரமா தமிழ்நாட்டை உயர்த்திட அயராது உழைப்போங்கிற மேற்கோளோட இந்த வீடியோவை தன்னோட எக்ஸ் தளத்துல நிகழ்ச்சியோட பகிர்ந்திருக்காரு துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள்.